Hi, good evening. நேற்றுக்கு வந்து என்னோடய டே எப்படி போச்சுன்னு சொல்லி உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருந்தேன். பட் இன்றைக்கி நான் கற்றுக்கிட்ட லெசன் என்ன அப்படின்னா, சீக்ரெட்னா என்ன? நம்மளை பற்றின விஷயங்களோ இல்லை நம்ம சுற்றி இருக்கவங்கள பற்றின விஷயங்களோ வெளியில் சொல்ல முடியாமல் நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுருக்க ஒரு ரகசியத்துக்கு பேர் தான் சீக்ரெட். ஆனால் அதையும் தாண்டி நம்ம ஒருத்தவங்க கிட்டே போய் அதை நம்ம ஷேர் பண்ணுறோம் அப்படின்னா, அப்போ அவங்க எவ்வளோ நம்பிக்கைக்குரியவங்களாக இருப்பாங்க, நம்ம எவ்வளோ நம்பிக்கை வச்சுருப்போம். பட் ஆனால் அந்த நம்பிக்கையை ஒரு நிமிஷத்தில் அவங்க கெடுத்துடுறாங்க. பட் ஆனால் நமக்கு வந்து இது எப்போ தெரிய வரும்னா, லேட்டாக தான் தெரிய வரும். நம்ம சொன்ன விஷயத்த வேறு ஒருத்தவங்க வந்து நம்மக்கிட்ட சொல்லுவாங்க. அப்போ நம்ம யோசிப்போம், நம்ம இவங்கக்கிட்ட சொன்ன விஷயம் எப்படி இவங்கக்கிட்ட வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதில் வந்து முட்டாள் யார் அப்படின்னா நம்ம தான். ஸோ இனிமேல் அந்த தப்பை பண்ணவே கூடாதுன்னு ஒரு மைண்ட் செட் இருந்துச்சு எனக்கு. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ஒருத்தவங்க கிட்ட போய் ஒரு விஷயத்த நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம் அப்படின்னா, அவங்க பெருசாக வந்து காதில் வாங்கிக்கல, இது எதுக்கு எனக்கு, இந்த விஷயம் எனக்கு தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்கிறவங்க கூட சத்தியமாக நீங்கள் நம்பிடலாம். ச்சே ச்சே, என்கிட்ட சொல்கிறனால உனக்கு என்ன, நான் போய் யார்கிட்டயாவது சொல்லுவேனா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பாருங்கள், அவங்க வெரி டேஞ்சர். அவங்கக்கிட்ட நீங்கள் தயவு செஞ்சு எந்த சீக்ரெட்டையும் ஷேர் பண்ணாதீங்க, நம்பி சொல்லாதீங்க. இது வந்து இன்றைக்கி நான் கற்றுக்கிட்ட பாடம்.